வணக்கம், நாங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் முசரவாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிற ப்ராஜெக்ட் பேர் வந்து சி சேஃப்டி பெல்ட், அதாவது எஸ்எஸ் பெல்ட்னு கூப்பிடுவோம். இது வந்து எதுக்காக கண்டுபிடிச்சோன்னா, நம்ம கடலில் வேலை செய்கிறவங்க இல்லை தெரியாத கடலில் விழுந்துட்டாலோ இல்லை இப்போதான் ஸ்விம்மிங் கற்றுக்கிறவங்களாம் அவங்க மூழ்கிட்டு இறந்துருவாங்க, ரொம்ப நேரம் நீச்சல் அடிக்க முடியாது. அதுக்கு பதிலாக இந்த எஸ்எஸ் பெல்ட்டுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் வந்து ரெண்டு பிரிவாக பிரித்து ஒரு பக்கம் சோடியம் பைகார்பனேட்டும் இன்னொரு பக்கம் அசிட்டிக் ஆசிடும் வச்சுருக்கோம். சென்டராக ஒரு ரோப் இல்லை கயிறு ஏதோ ஒன்று வச்சு அதை இழுக்கும் போது ரெண்டு ஆசிடும் ரியாக்ட் ஆகி சிஓ டூ உருவாகும். அந்த சிஓ டூ ஏர் உருவாகிறதுனால மேலே தானாக வந்துடுவாங்க. இதே லைஃப் ஜாக்கெட்டுன்னு இருக்குது. அந்த லைஃப் ஜாக்கெட்டை போட்டுட்டு கடலில் வேலை பார்க்குறவங்க, கப்பலில் வேலை பார்க்குறவங்களால எப்பயுமே போட்டுட்டு வேலை பார்க்க முடியாது. அதுவே நம்ம ஒரு நார்மலான பெல்ட் மாதிரி போட்டுட்டா எப்போனாலும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இதுதான் எங்கள் கண்டுபிடிப்பு. இதுவே நான் எங்களுக்கு இடிஐ ஆஃபீஸ்லேருந்தும் பாராட்டினாங்க. எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா ரொக்க பரிசு கொடுத்தாங்க. இப்போ மாவட்ட ஆட்சியராண்டியும் வந்து பரிசு பெற்றோம். நன்றி.